ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா காலம் எந்த கிரகத்தினுடையதாக அமையும்?
ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் மகாதசாவினுடைய ஆரம்ப காலமாக இருக்கும். இந்த புதன் மகாதசா வந்து மொத்தம் 17 வருட காலம். ஸோ ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 17 வருடம் புதன் அப்படிங்கிறது ஒரு நல்ல காலமாகவே இவர்களுக்கு அமைகிறது. அது அந்த நட்சத்திரத்தினுடைய வடிவ அமைப்பே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்ப்பம் மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் கொஞ்சம் மன சஞ்சலங்கள் வந்து அவங்களுக்கு அடிக்கடி இருக்கும். தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் இவர்களுக்கு ரொம்ப சீக்கிரம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகம் உண்டு. அதனால ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த 17 வருட காலம் புதன் மகாதசா, இதில் 4 பாதங்கள் இருக்கும்போது அது மாறும், வருடங்கள் மட்டும் மாறும். ஸோ இவர்கள் புதன்கிழமை புதன்கிழமை பச்சை பயிறு தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸ்கின் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் வந்து இவங்களுக்கு வராமல் இருக்கிறதுக்கு. அதே மாதிரி சட்டநாதருக்கு வந்து இவங்க நிறையா கோவில்கள் வந்து போகலாம். சீர்காழியில் இருக்கக்கூடிய சட்டநாதர் ஆலய வழிபாடு இவர்களுக்கு சிறந்தது. என்ன நேயர்களே, 12 ராசிக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு ஆயில்ய நட்சத்திரத்துக்கான தசா ஆரம்ப காலத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.